நாகர்கோவிலில் முன்னாள் ஊர் தலைவர் அடித்துக் கொலை. kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் சடலூர் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜகுமார். இவர் அந்த பகுதியின் முன்னாள் ஊர் தலைவராக இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சுபாஷ் என்பவருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் முன்விரோதம் இருந்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் இரு குடும்பத்திற்கும் இடையே அடிக்கடி பிரச்சினை நீடித்து வந்தது. இந்த நிலையில் இன்று ராஜகுமார் தனது வீட்டருகே சென்று கொண்டிருந்த போது சுபாஷினுடைய நண்பர்கள் அவரை வழிமறித்து தகராறில் ஈடுபட்டனர். அப்போது போதையில் காணப்பட்ட அந்த கும்பல் ராஜகுமாரை கீழே தள்ளிவிட்டு கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த ராஜகுமார் உடனடியாக மீட்கப்பட்டு ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். தொடர்ந்து இந்த கொலை சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து சுபாஷினுடைய நண்பர்களான கங்காதரன், சுகுமாரன், பிரபாகரன் மற்றும் தேவேந்திரன் ஆகிய 4 பேரையும் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முன்னாள் ஊர் தலைவர் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாகர்கோவில் பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.